இளவரசே, இளவரசே. ஓ, மலர்கொடியா?
என் பேரு ஸ்வர்ண மஞ்சரி.
ஓ, அன்னைக்கு அரண்மனையில நாட்டியம் ஆடினவங்களா?
ஆமா, நீங்கள் யார்?
நானா இளவரசருடைய உயிர் தோழ காலயுக்தி.
ஐயோ பாவம், உங்களுக்கே இந்த கதி?
காதல் செய்த சதிம்மா, இதெல்லாம் ஒரு பெரிய கதை. அம்மா, முதல்ல இளவரசரை காப்பாத்தணுமா?
அவருக்கு என்ன ஆபத்து? எங்க இருக்கிறார்? என்ன ஆனா? சொல், சீக்கிரம் சொல் காளயுக்தி.
இது ஒரு மாய உலகம். குட்டி சோத்துக்கு ரெட்டை காது இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க ஒட்டு செடிக்கெல்லாம் ஒன்பது காது இருந்தாலும் இருக்கும். எட்ட வாமா சொல்றேன்.
கிட்ட நெருங்காமல், நான் கெஞ்சியும் கேளாமல், என் இஷ்டத்திற்கும் இணங்காமல் ஏன் இந்த பிடிவாதம்? கடைக்கண்ணால் பார்க்க கூடாதா? காமினி வா என்று அழைக்க கூடாதா?
அது கனவில் கூட நடக்காது.
நடந்தே ஆக வேண்டும். உன் மனதை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும்.
முடியாது.
முடியாதா? நல்லது
நல்லது
நல்லது. காளயுக்தி, நீ எப்படியாவது அந்த மலர்கொடியை நயப்படுத்திக் கொள். இளவரசர் விடுதலை பெறும் மார்க்கத்தை தெரிந்து கொள். என் உயிரை கொடுத்தாவது அந்த உத்தமரை காப்பாற்றுகிறேன். கவலைப்படாதே காளயுக்தி. காளயுக்தி, சந்திரோதயமாகிறது, ஜாக்கிரதை.
எம்மா எப்படி எம்மா எப்படி
எப்படி இருக்கிறது உடம்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருந்துக்கு நல்லா இருந்தது. ஏன்டா வெளியில வந்தோம் இருக்குது. ஆஹா ஆஹா, அப்படி பார்க்காத, அப்படி பார்க்காத, என் மனம் உன் வசமாயிடும் போல் இருக்கு.
ஆ, அதுதான் நான் விரும்புவது.
அது சரி, நான் கூட அதைத்தான் விரும்புறேன். என் மன்னரை பார்க்க உன்னை தொட மாட்டேன்.
ஐயோ, என்ன பக்திடா.
உன் மன்னரை உன்னால் பார்க்க முடியாது.
முடியாது முடியாது. வந்துடுறேன். வேண்டாம்னா அவர் வெளியில வர்றதுக்கு வழி இருந்தா சொல்லு. சொல்ல மாட்டேன்.
சொன்னால்
அடியே உன் பின்னால்
சத்தியமா?
கேள், இருக்கிறேன், கேட்கிறேன்.
இந்த மடுவிலே ஒரு யோஜனை தூரம் அடியிலே வெளிச்சம்படாத எல்லை நடுவிலே வீற்றிருக்கின்றார் ஜலகண்டேஸ்வர சுவாமி. அந்த ஆண்டவன் அருள் புரிந்தால்தான் உன் நண்பர் விடுதலை பெறலாம். புரிந்ததா?
புரிந்ததா? புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு.
ஜலகண்டேஸ்வரா,
பெண்மணி, உன் வேதனையை அறிந்தோம், அபயம் தந்தோம்.
ஜெகதீஸ்வரா, தன்யமடைந்தேன். மன்னவரின் இன்னல் தீர மன்றாடுகிறேன். பிரபு, என் சுவாமியை காப்பாற்ற கருணை புரியுங்கள்.
என் கருணை என்றும் நிறைந்திருக்கும். உன் கரங்களில் வரும் மாணிக்கங்களை பார். அந்த மாணிக்கங்களின் மகிமையால் நீ கோரியவரிடம் சேர்வாய். உடனே இருவரும் பூலோகத்திற்கு செல்லுங்கள். கல்யாணி, அந்த காமினியின் மாயாஜாலங்களெல்லாம் நீலமலை எல்லை வரையில் தான். அவைகளை கடந்து மேகமலையைச் சேர்ந்தால் அவள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அவள் கண்ணில் படாமல் திரும்பி பார்க்காமல் செல்லுங்கள். அவள் ஒரு சமயம் உங்களை பின்தொடர்ந்தால் ஒவ்வொரு மாணிக்கத்தையும் வீசிவிடும். அவள் வரும் வழியை தடுத்துவிடும். அதற்குள் நீங்கள் மேகமலைக்கு சென்று விடுங்கள்.
சந்திரா, அப்பா, இது என்ன வைராக்கியம்! எத்தனை நாள் இந்த ஏகாந்த வாழ்க்கை?
இந்த எல்லையையும் உன் தொல்லையையும் விட்டு வெளியேறும் வரை.
சந்திரா, அந்த ரம்பை எங்கிருக்கிறாள்?
அன்பு எங்கிருக்கிறதோ அங்கிருக்கிறாள்.
அப்பொழுது இங்கிருக்கிறாளா?
இருக்கலாம்.
வீணாசை. இந்த காமனிக்கு தெரியாமல் உன் காதலி என்ன? கடவுள் கூட இங்கு வர முடியாது. நீ வெளியேறவும் முடியாது.
காமினி,
உன் ஆசை வீணாசை.
சுவர்ணா, அந்த காமினி உன்னையும் கொண்டு வந்து விட்டாளா?
இல்லை, நானாகவே வந்தேன்.
சுவர்ணா, இது ஒரு மாயா உலகம். உடனே இங்கிருந்து போய்விடு. உன் தந்தை உனக்காக தவித்துக் கொண்டிருக்கிறார். போ, சீக்கிரம் போய்விடு.
தங்களை விட்டு தனியாகவா? வாருங்கள், போகலாம்.
இந்த காமினியின் கண்களை எப்படி மறைப்பது?
இதோ இந்த மாணிக்கத்தின் மகிமையால். திரும்பி பார்க்காமல் சென்றால் அவளால் ஒரு ஆபத்தும் நேராது. அங்கே காலயுக்தி தங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறான். புறப்படுங்கள், சீக்கிரம் வாருங்கள்.
அது சரி, வந்துட்டியா?
என்ன ஓட பாக்குறியா?
இல்ல இல்ல, துடியா துடிக்கிறேன். எப்பா கொடி, இதுதான் காதலா? ரொம்ப பயங்கரமா, ரொம்ப பயங்கரம்.
காளைத்தி, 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 எங்கே காளைத்தி? அவன் இங்கேயே இருப்பதாக சொன்னாயே. ஒருவேளை அந்த மலர்கொடி அவனை மாயமாக்கி விட்டான்.
மனதை கொடுத்தவள் மாயமாக்கி விட மாட்டாள். அவர்கள் இருவரும் முன்னே சென்றிருப்பார்கள். பின்னால் ஆபத்து தொடர்கிறது. வாருங்கள், போகலாம். சீக்கிரம் சீக்கிரம்.
சந்திரா, சந்திரா, சந்திரா.